தானே நானே நன்னா தானே நன்னா.
செய்யாதன்னே நன்னம் தானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
வாழ்த்துக்கள். கைதட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
கொத்தவால் உத்தியோகம் பார்க்கும் கோமாலங்கி நீ வாடி இத்தினை விசாரிக்கும் வழக்குகள் உண்டோடி.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ அம்போவியை ஆளுகின்ற அள்ளி மகாராணியே வம்புவின் வழக்கொன்றில்லை வார்த்தை சொல்வேன் கேளுங்கள்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ மாதம் ஒன்று மாறி பெய்து மானிடம் செழித்ததா விளையும் சென்னல் பயிர்கள் எல்லாம் சிறப்போடு வளர்ந்ததா.
ஏ தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ மாதம் ஒன்று மாறி பெய்து மானிடம் செழித்தது விளையும் சென்னல் பயிர்கள் எல்லாம் சிறப்போடு வளர்ந்தது.
ஏ தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ அன்ன சத்திரங்களில் பின்னமில்லாமல் சாதம் அன்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரே.
ஏ தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ அன்ன சத்திரங்களில் பின்னமில்லாமல் சாதம் அன்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ காலை மாலை உச்சி வேளை மூன்று காலம் பூஜைகள் கண்டிப்பாய் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரே.
ஏ தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ காலை மாலை உச்சி வேளை மூன்று காலம் பூஜைகள் அன்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
ஏ தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானானம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானான்னம் தானே நன்னே நானே நன்னே செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா அப்படியே தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
செய்யார் நன்னே நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா
ஹே அப்படியே
தன்னம் தானே நானே நன்னா தானே.
தானே நன்னே நானே நன்னா.
ஐயா கண்மணியே நீ அழுக
ஏ
கண்ணே கண்மணியே நீ அழுக
ஏ
அந்த காரணத்தை சொல்லுமடா கட்டழகா என் மகனே.
செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா தன்னும் தானே நன்னே நானே நன்னா.
ஹே அப்படியே
தனம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஐயா கண்ணில் தண்ணி விடுவதென்ன கண்ணே கண்ணில் தண்ணி விடுவதென்ன
ஏ ஆமே
அந்த காரணத்தை சொல்லுமடா கட்டழகா என் மகனே.
நன்னே நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் அடே ஐயா மாமதுரையாலோ மல்லி கண்ணே மாமதுரையாலோ மல்லி அந்த மங்கை அள்ளி நானே இருக்க மயக்கம் கொள்ளலாகோமடா.
ஏ ஏ செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் அப்படியே ஐயா இப்படி நீ எழுது வந்தால் கண்ணே இப்படி நீ எழுது வந்தால் என்னை ஏசுவார்கள் இவ்வுலகில் என்ன செய்வேன் கண்மணியே.
ஏய் ஆமா செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் அப்படியே கண்ணே எதுக்கவரை சங்கருப்பே நான் எதுக்கவரை சங்கருப்பே கண்ணே யமலோகம் சேர்த்து வைப்பேன் என்னிடத்தில் சொல்லுமாடா.
ஏய் ஏய் செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் ஏய் ஐயா யாரும் உன்னை அடித்தாரடா கண்ணே யாரும் உன்னை அடித்தாரடா உன்னை அமர்பொருதி கொள்வாரடா அன்புடைய என் மகனே.
ஏ அப்படி செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
ஏய் அப்படியே ஐயா யாரும் என்னை அடிப்பாரில்லை தாயே, யாரும் என்னை அடிப்பாரில்லை, என்னை அமர் பொருதி கொள்வாரில்லை அன்புடைய எந்தன் தாயே.
ஏய் அவே செய்யா நன்னே நன்னம் தானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் அடே
நான் கேட்கும் பொருளை தருவேன், எந்தன் கிட்ட வருவேன் அம்மா, அம்மா கிட்ட வருவேன் அம்மா, அதே என்னாலில் உண்மை என்று மகனே நாட்டில் உள்ள ஒரு யாவும் உனக்காக நான் வைத்திருக்கும் போது, மகனே நான் வைத்திருக்கும் போது நீ கேட்டதோர் உழை தராமல் இருப்பேனோ கிட்ட வாடா மகனே. தாயே சும்மா சொன்னால் நம்ப மாட்டேன். அந்த சக்கர் மீனாட்சி அம்மன் மீது சத்தியமாக சொன்னால் நம்புவேன் அம்மா, அம்மா சொன்னால் நம்புவேன் அம்மா, உண்மை என்று. அந்த சக்கர் மீனாட்சி அம்மன் மீது சத்தியமாக கேட்ட ஒரு உழைத்தாரேன் மகனே, கேட்ட ஒரு உழைத்தாரேன் ஆடா கெட்ட வாடா மகனே. தாயே வந்தேன் வந்தேன் அருகில் வந்தேன், மதுராபுரியை அரசு செய்ய மகாராணியே மாதரசே, வந்தேன் வந்தேன் அருகில் வந்தேன். ஏங்க ரத்னசாமி பாலு தண்ணியர் ரெண்டு கேன் கொண்டு வந்து வச்சு குடிக்கிறது. செய்யார் அன்றாட அனுதினம் போல் அங்கே ஆயிரம் பேர் தோழரோட நான் ஆட்டமாட சென்றிருந்த தங்கோர் அதிசயம் ஏதோ லட்சம்மாள்.
ஏ
செய்யாதண்ணானும் தானே நன்னாம் தானே நன்னே நன்னண்ணானா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணானா.
ஓ செய்யர் மரத்தேரை நான் உருட்டி அந்த மைந்தருடன் நான் அடிந்தேன்.
ஹேய்
அங்கே மற்றொருவன் தேரதுவே கையை என் தேரில் மோதிச்சம்மாள்.
செய்யறண்ணானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னண்ணானா ரன்னம் தானே நானே நன்னா ரன்னம் தானே நன்னே நன்னண்ணானா.
ஏ செய்யார் என் தேரில் மோத விட்டால் நல்ல விகிரம் என்ன சொல்லும் என்று அங்கே அப்பொழுதும் மைந்தரெல்லாம் வந்து அன்புடனே ஒன்று கூடு.
ஏய் செய்யறண்ணானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னண்ணானா ரன்னம் தானே நானே நன்னா ரன்னம் தானே நன்னே நன்னண்ணானா.
அருமை பொருந்தியதோ நல்ல அழகான வளத்தேர அது இருந்தாலும் உடையட்டுமே உனக்கு என்ன கெட்டு போச்சு என்றார்.
ஏய் செய்யறண்ணானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னண்ணானா தன்னம் தானான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணானா.
ஏ செய்யர் பழத்தேரோடு இருந்த நீ அம்மா பலருடன் நான் அடிந்தேன்.
ஏய்
இப்போ பார்த்து விளையாடுவதற்கு தலைவரது வேண்டும் அம்மா.
செய்யறண்ணானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னண்ணானா ரன்னம் தானான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணானா.
ஏ செய்யார் என்று உரைத்து வந்து நம்மா நான் இந்த மொழிக்கென்ன சொல்வேன்?
ஏய்
எனக்கு எந்த விதமானாலும் தலையை தண்டிடுவாய் வளராதான்.
செய்யறண்ணானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னண்ணானா ரன்னம் தானான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணானா.
ஏ பார்த்து விளையாடுவதற்கு தயவளர வேண்டும் அம்மா.
ஏய்
அம்மா பயங்கடிய அல்லிமாத உந்தன் பாலகனை தாரும் அம்மா.
செய்யறண்ணானம் தானே நன்னா நன்னம் தானே நன்னே நன்னண்ணானா தன்னம் தானான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணானா.
ஏ செய்யார் பாலந்தேட்டிடும் நல்ல பேரது செய்யா இந்த பவளம் எங்கே விளைகிறது சொல்லும் வாங்கியே.
தன்னநானம் தன்னே நானே நானனா தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானனா.
செய்யார் தெற்கே வெகு தூரம் அம்மனே, அது தென்கடலே கப்பாலதான் செல்ல வேண்டுமே.
ஏய் செய்யாதன்னதானம் தன்னே நானே நானனா தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானனா.
அதையா தூரம் என்னவோ சொல்லும் வாங்கியே நாம் துரிதமுடன் வனத்தை சென்று பார்க்கலாம்.
ஏய் செய்யாதன்னதானம் தன்னே நானே நானனா தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானனா.
அதையா ஏழு சமுத்திரம் அம்மா தன்னை கடந்த நாம் இன்பமுடன் காணலாமே பவள காட்டையே.
ஏய் செய்யாதன்னதானம் தன்னே நானே நானனா தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானனா.
அரே அதையா அப்படியானாய் தோழிமார்களே, சரி இச்சனமே சென்று நீங்கள் எடுத்து வாருங்கள்.
ஏய் செய்யாதன்னதானம் தன்னே நானே நானனா தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானனா.
ஏ அதை யார் அங்கு போகவே யாராலும் மகாதம் முனி அந்த அடர்வனத்து வண்டுகளாமால் கொத்துமே.
ஏய் செய்யாதன்னதானம் தன்னே நானே நானனா தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானனா.
ஏ அதை யார் கும்ப கும்பலா எங்கே வருகும் அம்முனி அந்த கோடி வண்டுகள் கூட்டமாக கொத்தி தின்னுமே.
ஏய் செய்யாதன்னதானம் தன்னே நானே நானனா தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானனா.
ஏ அதை யார் அந்த வண்டுகள் அது நம்மை கொட்டினால் அந்த விஷத்தை மறிக்க முருந்துகள்லாம் கிடைப்பதில்லையே.
ஏய் செய்யாதன்னதானம் தன்னே நானே நானனா தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானனா.
ஏகே அதையா போடி போடியே அடி பெரிய பெண்களே, உனக்கு புத்திமதி கொஞ்சம் கூட இல்லையேடியே.
ஏ செய்யாதன்னதானம் தன்னே நானே நானனா தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானனா.
அதே அதையார் அண்ணன் நானே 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 நான் தானே நானே நானே நானே.
ஏ செய்யாதன்னதானம் தன்னே நானே நானனா தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானனா.
ஏ ராணாதினால் சொல்கிறங்கே அல்லே ராணியே, நான் அன்புடனே சொல்லி வருவேன் விவரமாகவே.
ஏ செய்யாதனே நன்னம் தானே நன்னே நானே நானனா தன்னம் தானே நானே நானே நானனா.
ஏ அதை யாரர் வனமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே அந்த அர்ஜுன மகாராஜாவை தான் அழைக்க வேண்டுமே.
ஏய் செய்யாதனே நன்னம் தானே நன்னே நானே நானனா.
ஏ
தன்னம் தானே நானே நானே நானனா.
அதையா பவளவனம் போய் திரும்ப வேண்டும் என்றாலே அந்த பார்த்திப மகாராஜாவை தான் அழைக்க வேண்டுமே.
ஏய் செய்யாதனே நன்னம் தானே நன்னே நானே நானனா.
அப்படி
தன்னம் தானே நானே நானே நானனா.
அதையா கானகமே போய் திரும்ப வேண்டும் என்றாலே அந்த காண்டிப மகாராஜாவை தான் அழைக்க வேண்டுமே.
ஏய் செய்யாதனே நன்னம் தானே நன்னே நானே நானனா.
அதே
தன்னம் தானே நானே நானே நானனா.
அதையார் ஆகாதடி ஆகாதடி அந்த பாதகன் அவன் பேச்சையே பேசலாமோ செடிமார்களே.
ஏய் அதையாதனே நன்னம் தானே நன்னே நானே நானனா.
ஏ
தன்னம் தானே நானே நானே நானனா.
அதையா என்ன இருக்க என்ன நீர் வாங்கிமார்களே, நீங்கள் எட்டியே போய் நில்லுங்கள் தோழிமார்களே.
ஏய் அதையாதனே நன்னம் தானே நன்னே நானே நானனா.
அப்படியே
தன்னம் தானே நானே நானே நானனா.
அதையார் காமாந்த கல்லன்னடி அந்த பாதகன் அந்த காண்டீரன் தலையழைக்க ஆகுமோடியே.
ஏய் அதையாதனே நன்னம் தானே நன்னே நானே நானனா.
அப்படியே
தன்னம் தானே நானே நானே நானனா.
அதையா தன்னே நன்னம் தானே நன்னே நானே நான் நன்னம் தானே நானே நன்னே நான் நன்னா.
அடே அதையாதனே நன்னம் தானே நன்னே நானே நானனா.
அப்படியே
தன்னம் தானே நானே நானே.
அட தம்பியாரே இளவரசா அட தனஞ்சயன் நான் இனி என்ன செய்வேன்?
ஏய் அதையாதன்னன் நன்னாம் நானே நன்னா.
அவரே
தன்னம் தானே நானே நன்னா.
அட தம்பி மகன் புலந்தீரனோ அங்கே ஜன்னே நோயால் அவன் வாடுறானாம்.
ஏய் அதையாதன்னன் நன்னாம் நானே நன்னா.
அவரே
தன்னம் தானே நானே நன்னா.
அதைய பரிதாபமான ஓலை நான் பார்த்துதான் கலங்கி
ஏய் அதையார் அண்ணன் நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படியே அதையா ஒரு முறை பார்த்தேன் கண்ணே, நான் மறுமுறை அவனை பார்க்கவில்லை.
ஏ அதையார் அண்ணன் நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படியே அதையார் அர்ஜுனனை கண்டலைக்க அந்த அதையா தம்பி யாரை கண்டலைக்க அந்த சாஸ்திரத்தை கொஞ்சம் பாருமாடா.
ஏ நன்னா. ஏ அதையார் அண்ணன் நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படியே அதையா மாமதுரை ஆளு மல்லி அந்த மல்லி அவள் பொல்லாதவள்.
ஏ அதையார் அண்ணன் நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படியே அதையா தென் மதுரை ஆளு மல்லி அந்த தேவி அல்லி அவள் பொல்லாதவள்.
ஏ அதையார் அண்ணன் நன்னா தானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படியே அதை யார் அள்ளி கோவாம் வந்ததனால் நமக்காகத்தே வந்து நேருமாடா.
ஏ அதையார் அண்ணன் நன்னா தானே நன்னா தனம் தானே நானே.
அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க.